வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அமெரிக்காவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் 850 கோடி ரூபாய் மதிப்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதியில் லட்டு வாங்க பக்தர்களுக்கு ஆதார் கார்டு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 93 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் இன்று கோவை, திருப்பூர், திண்டுக்கல், நீலகிரி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி மற்றும் விருதுநகர் ஆகிய 8 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதிய அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய முன்வர வேண்டும் என்று சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். விரைவில் தஞ்சையில் சோழர் அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் 11வது வந்தே பாரத் ரயில் சேவையை நாளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பிஎட் இரண்டாம் ஆண்டு மாணவருக்கான செமஸ்டர் தேர்வு வினாத்தாள் கசிந்த நிலையில் ஆன்லைன் மூலம் புதிய வினாத்தாள்கள் அனுப்பப்பட்டு தேர்வு நடைபெற்றது. 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி வேட்டி சேலைகள் வழங்கும் திட்டத்திற்கு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. FIA அனுமதி அளிக்கும் பட்சத்தில் ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை நடத்தலாம் என்று உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேயர் பிரியா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற சென்னை மாமன்ற கூட்டத்தில் 54 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று மகாராஷ்டிராவில் 76,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்ட உள்ளார். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி பேராலய பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சென்னையில் ஃபார்முலா 4 கார் பந்தயம் நடைபெறுவதை அடுத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நடிகர் தனுஷ் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை அடுத்து இத்திட்டத்தின் பயனாளிகள் மற்றும் இத்திட்டத்தை வெற்றி பெற செய்தவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். குஜராத்தில் தொடர் கனமழையின் காரணமாக அம்மாநில முதல்வர் பூபேந்திரன் அவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். வடகிழக்கு பருவமழையையொட்டி பராமரிப்பு பணிகள் 88% நிறைவு பெற்றுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மேட்டூரில் 87.93 TMC நீர் இருப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. காளான் வளர்த்தல் மற்றும் பயிரிடுதலை வேளாண் தொழிலின் கீழ் சேர்த்து தமிழக அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்கள் கல்வியை உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கற்க வேண்டும் என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். பொறியியல் கல்லூரிக்கான முதல் கட்ட கலந்தாய்வில் 1,23,031 இடங்கள் நிரம்பியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் வருகின்ற செப்டம்பர் 6ஆம் தேதி திமுக மாணவர் அணி மாவட்டம் மற்றும் மாநில அமைப்பாளர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மதுரையில் புத்தக கண்காட்சி வருகின்ற செப்டம்பர் 6ஆம் தேதி முதல் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க 10 மாநிலங்களில் 12 புதிய தொழில் நகரங்கள் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வருகின்ற 31ஆம் தேதி ரேஷன் கடைகளில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் பெற்றுக் கொள்ளலாம் என்று உணவுத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்தை பார்வையிடும் நேரம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. காலை 10:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை எழும்பூர் அருங்காட்சியகத்தை பார்வையிடலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியாய விலைக் கடைகளில் ஆவின் பால் பொருட்கள் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.